டாஸ்மாக்ல பாத்தீங்கன்னா 1000 கோடி ஊழல் நடந்திருக்குது அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து தவெக விஜய் அவர் வந்து ஒரு இரண்டாவது அறிக்கையை வெளியிட்டிருக்காரு திமுக எதிராக. அதாவது வந்து இப்ப கிடைச்சிருக்க அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறது வெறும் 1000 கோடின்றது வெறும் கையளவு நீர் தான். ஆனா ஒரு நீரூற்றையே காற்றாற்றையே உருவாக்க முடிய அளவுக்கு திமுக வந்து ஊழல் மிகுந்த கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி விட்ட அறிக்கையில பாத்தீங்கன்னா மத நல்லிணக்கத்துக்கு சாயம் விழுக்கு, திமுகவோட மத நல்லிணக்கத்துக்கு சாயமே விழுக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுட்டு இருக்காரு. இதுக்கான கருத்துக்கள் ஏதாவது சொல்லுங்க.
அமைச்சர் செந்தில் பாலாஜி இதற்கு பதில் சொல்லிவிட்டார். அமலாக்கத்துறையின் மீதே நாங்கள் வழக்கு தொடுப்போம் என்று சொல்லி இருப்பதன் மூலம் அமலாக்கத்துறை எந்த உள்நோக்கத்தோடு செயல்படுகிறது என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். உண்மை எதுவோ அது வெற்றி பெறும். ஆகவே டாஸ்மாக் துறையிலே அப்படி ஊழல் நடந்திருந்தால், அமலாக்கத்துறை சொல்வது உண்மையா இருந்தால் சட்டப்படியான நடவடிக்கைக்கு அவர்கள் முன்னோக்கி போகலாம். அதை இந்த அரசும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறது என்பதை செந்தில் பாலாஜி தன்னுடைய பதில் மூலம் உறுதிப்படுத்தியிருக்கிறார். எனவே நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
மும்மொழி கொள்கைக்கு பாத்தீங்கன்னா இப்ப வந்து பவன் கல்யாண் ஆந்திர துணை முதல்வர் வந்து தொடர்ந்து வந்து தமிழக அரசை வந்து குற்றச்சாட்டு மேல வைக்கிற மாதிரியே பண்ணிட்டு இருக்காரு. அதாவது மற்ற மாநிலங்களை ஏத்துக்கிட்டாங்க, ஒரு திரைப்படத்தை வந்து ஹிந்தியில நம்ம ஏத்துக்கிறோம், ஆனா வந்து மொழியில பாடத்திட்டத்துக்கு வந்து ஏத்துக்க மாட்டோம், ஏன் அப்படி அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இப்ப என்ன சொல்றாரு, என்னோட நிலைப்பாட்டுல வந்து நான் மாறல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இப்ப தொடர்ந்து இந்த மாதிரியான கருத்துக்களை இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து நம்ம தமிழக துணை முதல்வரை பத்தி
பவன் கல்யாண் பேச்செல்லாம் தமிழ்நாட்டில் நம்ம வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவருடைய நிலைப்பாட்டை நாம் இங்கே விவாதிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு பதவியிலே இருக்கிறார். அந்த பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர் தம் விருப்பம் போல் பேசிக் கொண்டிருக்கிறார். எனவே அதை இங்கே விவாதமாக்க வேண்டிய தேவையில்லை.
விவசாய பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை சொன்னாப்ல, இது வஞ்சிப்பதா, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம், குன்னம், இது கடலூர், புதுக்கோட்டை இதெல்லாம் பாத்தீங்கன்னா தென்னாட்டு மாவட்டமா இருக்கு. இதுல வந்து ரொம்ப சரவாரியா இங்க வந்து கொடுக்கவே இல்லை. இந்த சைடு வந்து விவசாயிங்களுக்கு பெரிய பட்ஜெட்டே கொடுக்கல அப்படின்னு சொல்லி இது பண்ணிருக்காங்க.
மாவட்ட வாரியாகவா நிதி பகிர்வு செய்கிறார்கள்? அப்படி அல்ல, துறை வாரியாகத்தான் நிதி பகிர்வு செய்கிறார்கள். இனிமே மானிய கோரிக்கையில் தான் ஒவ்வொன்றும் வெளிப்படையாக அறிவிக்கப்படும். ஒரு நல்ல பட்ஜெட்டை வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் வழங்கியிருக்கிறார். MS Swaminathan தலைமையிலே ஒரு ஆய்வு மையத்தை உருவாக்கியிருக்கிறார். மற்றும் ஏராளமான விவசாயிகளுக்கான கடன்களை தள்ளுபடி செய்திருக்கிறார். இன்னும் தள்ளுபடி செய்ய வேண்டிய கடன்கள் இருக்கின்றன என்பது உண்மைதான். அவற்றையெல்லாம் அடுத்தடுத்து செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மானிய கோரிக்கையின் போது எமது கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் இதில் உள்ள குறைபாடுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி மக்களின் தேவைகளை வலியுறுத்துவார்கள்.
தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதல் சார், ஒரே நிமிஷம் சார்.
போதும் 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 போதும்.